بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அருமை பெரியார்களே, நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய பாட அமர்விலே ஜும்ஆ தொழுகையின் தொடரிலே தாடி வளர்ப்பது முர்சலான தீர்க்கதரிசிகளுடைய முன் சென்ற தீர்க்கதரிசிகளுடைய வழிமுறை, தாடி வளர்ப்பது யகூதிகளுக்கு மாற்றமானது, முஷ்ரிக்குகளுக்கு மாற்றமானது, மஜூஸ் அக்கினி வணங்கிகளுக்கு மாற்றமான நபி வழியை பின்பற்றுதல் என்பது சம்பந்தமாக. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நான் தலைப்பிலே கூறியது போன்று தாடியை வளர்ப்பது மின் சுனனில் முர்சலீன சாபிகீன வல்லாஹிகீன, முன் சென்ற நபிமார் ரசூல்மார்களுடைய வழிமுறை. அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா ஹாரூன் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி கூறுகின்ற பொழுது, அன்னஹு கால அஹீஹி ஷகீக் மூசா, அவருடைய சொந்த தாய்வழி சகோதரன் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு சொன்னார்கள், கால யப்ன உம்ம, என் தாயின் மகனே, லா தஅஹுது பிலிஹியத்தி வலா பிராசி, எனது தாடியையும் தலையையும் பிடிக்காதீர்கள் சொன்னார்கள். ஆகவே தாடி என்ற வார்த்தை அன்று நபிமார்கள் தீர்க்கதரிசியில் வைத்திருக்கிறார்கள் என்பதற்கு அது ஆதாரம் அமைந்திருக்கிறது. அதற்கு மேலாக நபிமார்களுக்கெல்லாம் மிக சிறப்புக்குரிய சத்திய தூதர், இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாடியை வளர்த்திருக்கிறார்கள். அவர்கள் மட்டுமல்ல, ஹுலஃபா ராஷிதீன்கள், நபி தோழர்கள், ஐம்மாக்கள் பொதுவாக பலரும் தாடி வளர்த்திருக்கிறார்கள். பிந்திய இந்த காலப்பகுதியை தவிர்ந்த மற்றைய முன்னைய காலங்களிலே இவர்கள் எல்லோரும் தாடி வளர்த்திருக்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சலஃபு சாலிஹின்கள் எதை பின்பற்றினார்களோ அதை பின்பற்றுவது எங்கள் மீது கடமையாகும். இது நபிமார்களுடைய தீர்க்கதரிசியுடைய வழிமுறையாக இருக்கும், நபிமார்களை பின்பற்றியவருடைய வழிமுறையாக இருக்கும். வஹிய மினல் ஃபித்ரா அல்லதி ஹலகஹல்லாஹு நாசா, இயற்கை மரபுகள் இயற்கை மரபுகளை சார்ந்த ஓர் விடயமாக இருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இயற்கை மரபுகள் உடல் தூய்மைக்காக ஒவ்வொருவரும் பின்பற்ற வேண்டிய இயற்கையான மரபுகள் சில உள்ளன. இவை இறை தூதர்கள் பின்பற்றி வந்த ஒழுக்க நெறிகளாகும். இயற்கை மரபுகள் 5 என்று சில அறிவிப்புகளிலும் 10 என்று சில அறிவிப்புகளிலும் கூறப்பட்டுள்ளது. அவையாவன: முதலாவது விருத்த சேதனம், ஹத்னா செய்தல். இரண்டாவது மர்ம உறுப்பை சுற்றியுள்ள முடியை களைவது. அந்த இடத்தை ஏதேனும் ஒரு முறையில் தூய்மைப்படுத்துவதுதான் நோக்கம். இருப்பினும் அந்த முடியை மலிப்பதே சிறந்தது. நகம் வெட்டுதல். மூணாவது நகம் வெட்டுதல். கைகள் மற்றும் கால்களில் நகங்களை வெட்டுவது நபி வழியாகும். அக்குள் முடிகளை அகற்றுதல். முதலில் வலக்கை அக்குள் முடி, அடுத்து இடக்கை அக்குள் முடியை அகற்றுதல் விரும்பத்தக்கதாகும். ஐந்தாவது மீசையை கத்தரித்தல். மேல்தட்டின் கருமம் வழியே தெரியும் அளவிற்கு மீசை முடியை கத்தரித்தல் வேண்டும். வலப்பக்க மீசையை முதலிலே இடப்பக்க மீசையை அடுத்தும் கத்தரிப்பது சிறந்ததாகும். ஆறாவது தாடியை வைத்தல். ஏழாவது பல் துலக்குதல். எட்டாவது மூக்கினுள் நீர் செலுத்தி தூய்மைப்படுத்துதல். ஒன்பதாவது விரலில் கணுக்களை நன்கு கழுவி தூய்மைப்படுத்துதல். காதுக்குள்ளும் காது மடல்களிலும் தேங்கியிருக்கும் அழுக்குகளை அகற்றுவது இதில் அடங்கும் என அறிஞர்கள் கூறுகின்றார்கள். பத்தாவது மலஞ்சலம் கழித்த பிறகு தண்ணீரினால் சுத்தம் செய்தல். அல் மின்ஹாஜ் என்ற கிதாபிலே இது கூறப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இதிலே நாங்கள் பொதுவாக கூறப்பட்டிருக்கிறோம். பெரும்பகுதி இந்த விடயத்திலே ஆண்களைப் போன்று பெண்களும் சேர்ந்து கொள்வார்கள். ஆண்கள் செய்வதைப் போன்று பெண்களும் செய்ய வேண்டும். பெண்களை பொறுத்தவரையில் தாடி மீசை சம்பந்தமாக எதுவுமே அவர்களுக்கு இல்லை என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த தாடி வளர்ப்பினுடைய ஹிக்மத், நோக்கம், காரணம் யகூதிகளுக்கு மாற்றம் செய்வது. யகூதிகளுக்கு மாற்றம் செய்வது நோக்கம் மட்டுமல்ல, ஹாலிஃபுல் முஷ்ரிகீன, மேலும் முஷ்ரிக்குகளுக்கு மாற்றம் செய்தல். மேலும் சஹீஹுல் முஸ்லிமிலே வந்திருக்கிறது, ஹாலிஃபுல் முஷ்ரிகீன் என்கிறது புகாரிலே வந்திருக்கின்ற செய்தி, முஸ்லீமிலே வந்திருக்கிறது ஹாலிஃபுல் மஜூஸ், அக்கினி வணங்கிகள் நெருப்பு வணங்கிகளுக்கு நீங்கள் மாறு செய்யுங்கள். ஆகவே இந்த மேற்கூறப்பட்டவர்களுக்கு மாத்திரம் மாறு செய்வது நோக்கமாக அல்ல, மாற்றமாக மேலும் நபிகளாருடைய தீர்க்கதரிசியுடைய வழிமுறைக்கு உடன்படுதல், தாடியை வளர்ப்பது தீர்க்கதரிசியின் வழிமுறைக்கு உடன்படுதலாக இருக்கும்.
இயற்கை மரபை பின்பற்றுதலாக இருக்கும். அல்லாஹ் படைத்த படைப்பை அல்லாஹ்வுடைய அனுமதி அன்றி அதை மாற்றாதிருத்தல், இப்படியான காரியங்கள் தாடியை வளர்ப்பதற்கு, தாடியை அப்படியே விடுவதற்கு மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறது. முஷ்ரிக்குகள், மஜூசுகள், யகூதிகள், அல்லாஹ்வுடைய விரோதிகள் இவர்களுக்கு மாற்றமாக தாடியை வளர்ப்பது ஆண்களாகிய எங்களுக்கும் உங்களுக்கும் கடமை என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.